போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே தமிழர்களுடைய பாரம்பரிய மிக்க வீர விளையாட்டான இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மஞ்சு விரட்டுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை தம்பி கீழே விழுகக்கூடாது. யதார்த்தமா விழுகிறதுக்கு தன்னால் விழுகிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. தம்பி 9, தம்பி 9 ஞாபகம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையே, துடிப்பு மிக்க வீரர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துறோம்? காளையா காளையர்களா? மைச்செட்டுக்காரனை ஏத்துடு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? அனல் பறக்க பொழுது பறக்க கம்பீரமான தோற்றத்தை. அப்போ ஃபயர் சர்வீஸ் பாத்துக்கிறோம், நீங்க உள்ள யாரும் போகாதியா? அப்போ தம்பி தம்பி சப்ஸ்டியூட் உட்காரியா? அப்போ மெடிக்கல் டீம் கொண்டு வருங்க, ஃபயர் சர்வீஸ் தூக்குங்க அண்ணே, தூக்குங்கண்ணே. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்? தம்பி சப்ஸ்டியூட் ஓடாதியா உள்ள. தம்பி கையை தூக்கிவிட்டு சப்ஸ்டியூட் என்ன ஒரு ஆள் இறங்கிடலாம். கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள் உள்ள இறங்கிடலாம். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா காளையா கல்ல சிங்கம்புணரி ஒன்றியமா சிவகங்கை ஒன்றியமா? அப்புறம் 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 கடைசி நேரம், கடைசி நேரம். மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக சத்யராஜ் அவர்கள் வழங்கும் ஒரு மொபைல் வழங்கி சிறப்பிக்க உள்ளால் பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறோம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய கடைசி 4 நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
பரிசு தொகை பெறு சொல்லியாச்சு. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வேலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை ஒன்றியம் வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி தம்பி வெளியே, தம்பி அவனை வெளியில வா. நம்பர் 1 நம்பர் வெளியேத்துக்கு போ. தம்பி 1 நம்பர் வெளியேத்துங்க. கமிட்டி 1 நம்பர் வெளியேத்துங்க. அவனுக்கு 2 தடவை வாணி பண்ணியாச்சு. ஏ தம்பி நான் சொல்ற கேளு. 1 நம்பர் இன்னி தப்பு பண்ணினா மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும். இன்னி தப்பு பண்ணினா மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும். அப்ப கமிட்டி பாத்துக்கிறீங்க நல்லா. தம்பி வேணும்னே விழுகிறதுக்கும் ஓடி போய் விழுகிறதுக்கும் எங்களுக்கு தெரியும். நம்பர் 1க்கு இறுதி அழைப்பு. இங்க விழுந்தியன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடங்க. மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வண்டவாசியை சேர்ந்த உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம்? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஒன்றியம் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக 3ஆம் ஆண்டு வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக 3ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே கடைசி 2 நிமிடங்கள். வீரர்களே கடைசி 2 நிமிடங்கள். இப்ப சும்மா இருங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வண்டவாசி இளைஞர்கள் வெற்றி பெற்றாரா? வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி எந்திரிப்போ எந்திரிப்போ. மிக சிறப்பாக விளையாடிய வண்டவாசியை சேர்ந்த உடையநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொள்கிறோம். தம்பி உள்ள யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. மிக சிறப்பு.